வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, இன்று பிப்ரவரி 14. காதலினால் மானுடர்க்கு கவிதையுண்டாம், கானமுண்டாம், சிற்ப முதற் கலைகள் உண்டாம், ஆதலினால் காதல் செய்வீர் என்று பாரதியார் சொல்லிய வரிகளுக்கு மிக பொருத்தமான நாள் இன்று. அதைவிட அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் மிக பொருத்தமாக இன்று கணவன் மனைவி உறவு பற்றி சிந்திக்க தருகிறார். கணவன் மனைவி உறவு பற்றி சொல்லும்போது ஒரு வியப்பான செய்தியை நம்மிடையே பகிர்கிறார். என்னவென்றால், மனித மனத்தின் இயல்பு என்பது ஒரு பொருளை அடையும் வரை அதன் மேன்மையையும் சிறப்பையும் பெரிதுபடுத்தி பாராட்டி வியப்பு கொள்வது. அது தன் கைக்கு வந்த பிறகு எந்த வகையிலாவது என்ன வகையிலாவது குற்றம் கண்டுபிடித்து குறை கூறுவது என்பது மனித மனத்தின் இயல்பு ஆகிவிடுகிறது. அது கணவன் மனைவி உறவுக்கும் மிக பொருத்தமாக அமைந்து விடுகிறது என்பதுதான் உண்மை. அதைத்தான் அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார், கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் செய்யும் செயலை பாராட்டி பழக வேண்டும். எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் ஒருவர் இன்னொருவரை விட்டு கொடுக்காமல் உயர்த்தி பிடிக்க வேண்டும். பாராட்டி கொண்டு இருக்க வேண்டும் என்பதனாலேயே எப்பொழுதும் பாராட்டி கொண்டிருப்பது அல்ல. ஏதாவது குறைகள் இருக்குமானால் அதில் மிக நுட்பமான முறையில் கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ எடுத்து கூறலாம். எப்பொழுதும் புகழ்ந்து கொண்டிருப்பது என்பது ஒரு முகத்துதி போல ஆகிவிடும், அதுவும் கூடாது. அதேபோல் ஊரார் தன்னுடைய செயலை கண்டு புகழ்கிறார்கள், பாராட்டுகிறார்கள். ஆனால் நம்முடைய சொந்த துணை நம்மை பாராட்டவில்லையே, புகழவில்லையே என்று ஏக்கம் கொள்ள வேண்டாம். அதில் ஒரு உண்மை இருக்கிறது. என்னவென்றால், உங்களுடைய புகழ், உங்களுடைய பாராட்டு என்பது உங்களுக்கானது மட்டுமல்ல, உங்களுடைய துணைக்குமானது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியானால் நீங்கள் எப்படி அந்த மகிழ்ச்சியில ஊரார் பாராட்டும் போது திளைத்து கொண்டிருக்கிறீர்களோ அதே போல உங்களுடைய துணையும் அந்த வெற்றியிலே திளைத்து போயிருக்கிறார்கள் என்பதனால்தான். அதனாலே ஒருவர் இன்னொருவரை இப்படி ஊரார் புகழ்வது போல புகழ வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் ஏமாற்றத்தை விளைவிக்கும். எனவே கணவன் மனைவி உறவு என்பது மிக யதார்த்தமாக ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு மிக மிக அழகாக தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்வார், கணவன் மனைவி உறவு என்பது ஒருவரை ஒருவர் வசைபாடிக் கொள்ளக்கூடிய வகையில் தரப்படுகிற உரிமம் அல்ல, லைசன்ஸ் அல்ல. அது மாறாக ஒருவரை பாராட்டி ஒத்தும் உதவியாக வாழ்வது என்று கூறுகிற அந்த செய்தியை உங்களிடத்தில் இன்றைய பொருத்தமான நாளிலே பகிர்ந்து கொண்டு நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.